சிவகங்கை மாவட்டம் Manamadurai அண்ணாசிலை பகுதியில் இந்தியன் வங்கி உள்ளது. நேற்று காலை ஊழியர்கள் வங்கியை திறக்க வந்தபோது மெயின் கேட்டின் பூட்டுகள் உடைக்கப்பட்டிருந்தது. வங்கியின் மாடிப்படி ஜன்னல் கம்பியை வளைத்து கொள்ளையன் உள்ளே சென்று கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதுகுறித்து வங்கி மேலாளர் போலீசில் புகார் கூறினார். எஸ்பி ஜொங்கரே பிரவீன் உமேஷ் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தார். அதில் கடந்த 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:18 மணிக்கு கைலி அணிந்த கொள்ளையன் வங்கியின் மெயின் கேட் பூட்டிற்குள் வெடிமருந்து பயன்படுத்தி பூட்டை உடைக்கும் காட்சி பதிவாகியிருந்தது. பூட்டை உடைக்க கொள்ளையன் முதல் முறையாக வெடிமருந்து பயன்படுத்தியிருக்கலாம். வங்கிக்குள் புகுந்த கொள்ளையன் இரும்பு பாதுகாப்பு பெட்டகத்தை உடைக்க முடியாததால் வெறும் கையோடு திரும்பியதாக போலீசார் தெரிவித்தனர். தனிப்படை அமைத்து பலே கொள்ளையனை Manamadurai போலீசார் தேடுகின்றனர்.